Hi students, welcome to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கி 10th standard மேக்ஸில் எக்ஸசைஸ் 1.1ல் செகண்ட் சம் பார்க்கலாம். Let A is equal to 1 2 3, set of all 1 2 3. A கொடுத்துட்டாங்க. பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்ஸாக கொடுக்காம ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நீங்கள் தான் பியை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதுக்கு ஒரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸுங்கிறது தான் நீங்கள் எடுக்க போகிற value. X is a prime number less than 10. அதாவது நீங்கள் பியில் எடுக்க போகிற வேல்யூஸ் எல்லாமே 10ஐ விட கம்மியாக இருக்கக்கூடிய ப்ரைம் நம்பர்ஸை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எடுத்ததுக்கப்புறமா பி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் A cross B, B cross A கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே கிவன் எழுதிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதான், எதுவுமே தெரிலனாலும் கிவன் எழுதுனீங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு மார்க் இருக்கும். ஸோ அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. 1, 2, 3 A எழுதியாச்சு. பி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, X is a prime number less than 10 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸ் அப்படிங்கிறது ப்ரைம் நம்பரில் இருக்கக்கூடிய 10ஐ விட கம்மியாக இருக்க நம்பர்ஸை எழுத சொல்லியிருக்கான். அதுக்கு உனக்கு ப்ரைம் நம்பர்னால் என்னன்னு தெரியணும். ப்ரைம் நம்பர் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு நம்பர் எடுக்கிற அப்படின்னா அந்த நம்பர் அதே நம்பராலையும் ஒன்னாலையும் டிவைட் ஆகணும். இப்போ 2 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2 அப்படிங்கிற நம்பரை அதே நம்பர்னா என்னது, அதே 2வால் டிவைட் ஆகணும். ஸோ டிவைட் ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்து ஒன்னாலையும் டிவைட் ஆகணும். ரைட்டா? இப்படி டிவைட் ஆகிற நம்பர்ஸ் தான் வந்து ப்ரைம் நம்பர். மற்ற எந்த நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடாது. 1 1ங்கிற நம்பரால் டிவைட் ஆகணும். அடுத்தது அதே நம்பர், சேம் நம்பர், அதே நீ என்ன நம்பர் எடுக்கிறியோ அதே நம்பரில் டிவைட் ஆச்சு அப்படின்னா தான் அதுக்கு பேர் ப்ரைம் நம்பர். ஓகேவா? ஸோ ப்ரைம் நம்பர்னா புரிஞ்சிருச்சா? 1 1ஆல் டிவைட் ஆகணும். இன்னொன்று அதே நம்பர், அதாவது தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஒன்னாலையும் தன்னாலையும் டிவைட் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ 2ங்கிற நம்பரை வேறு எந்த நம்பராலையும் நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஸோ அதே நம்பரால் தான் டிவைட் பண்ண முடியும். அடுத்து 1ஆல் டிவைட் பண்ண முடியும். So 2 is the prime number. அடுத்து 3 எடுத்து பார்ப்போம். இப்போ 3ங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 3யை 3ஆலே டிவைட் பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரியே 1ஆலையும் டிவைட் பண்ணலாம். ஆனால் வேறு எந்த நம்பராலையும் 3யை டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ 3 is also a prime number. அடுத்து 4 பார்க்கலாம். 4ங்கிற நம்பரை 2வால் நம்மளால் டிவைட் பண்ண முடியும். ஸோ வேறு நம்பரால் டிவைட் ஆயிருச்சு. ஒன்று அதே நம்பரால் ஆகணும், இல்லைனா 1ஆல் ஆகணும். இது அதே வேறு நம்பரால் ஆனதுனால இது ப்ரைம் நம்பர் கிடையாது. ஸோ 4 வந்து ப்ரைம் நம்பர் கிடையாது. அடுத்து 5 எடுத்து பார்ப்போம். ஸோ 5 எடுக்கிறேன். 5 வேறு எந்த நம்பரால் டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. அதே நம்பர் 5ஆல் பண்ண முடியும், அப்படி இல்லைனா 1ஆல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டிவைட் ஆச்சுன்னா இது prime number. So 5 also a prime number. அடுத்து 6 பாருங்கள். 6 3ஆல் டிவைட் பண்ண முடியும். ஸோ அப்போ வேறு நம்பரால் டிவைட் ஆனதுனால அது ப்ரைம் நம்பர் கிடையாது. ஸோ அடுத்து நம்ம 7 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 7ஐ வேறு எந்த நம்பராலும் டிவைட் பண்ண முடியாது. ஒன்று 7ஆல் பண்ண முடியும், அப்படி இல்லைனா 1ஆல் பண்ண முடியும். அப்போ இது ஆல்சோ ஏ ப்ரைம் நம்பர். அடுத்து 8 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 4ஆல் டிவைட் பண்ண முடியும். ஸோ அப்போ அது ப்ரைம் நம்பர் கிடையாது. 9 எடுத்துக்கிட்டால் 3ஆல் டிவைட் பண்ண முடியும். அது ப்ரைம் நம்பர் கிடையாது. 10 எடுக்கக்கூடாது, ஏன்னா லெஸ் தென் 10 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 10ஐ விட கம்மியான நம்பர்ஸ் தான் ப்ரைம் நம்பர்ஸ்னால் இதுதான்.
1 வந்து ப்ரைம் நம்பரில் வராது. ஓகேவா? ஸோ 1 அப்படிங்கிறது ப்ரைம் நம்பர் கிடையாது. ஸோ 1-ஐ வந்து எப்போவுமே எடுக்கக்கூடாது. So 1 is not a prime number. So less than 10ஆக இருக்கக்கூடிய ப்ரைம் நம்பரில் 10க்கு கம்மியாக இருக்கக்கூடிய நம்பர் இந்த 4 நம்பர் தான். ஸோ 2, 3, 5, 7. ஓகேவா? ப்ரைம் நம்பர் அப்படின்னா 1ஆலையும் அதே சேம் நம்பராலையும் டிவைட் ஆச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் ப்ரைம் நம்பர். ஸோ இப்போ நம்ம ஏவையும் பியையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏ கிராஸ் பி கேட்டிருக்காங்களா? ஸோ ஏ கிராஸ் பி எழுதலாம். ஏ கிராஸ் பி, ஏ வந்து 1 2 3 and cross பியோட வேல்யூ 2 3 5 7. ஸோ இது நமக்கு தெரியுமில்ல. ஸோ இந்த 1ஆல் 2 3 5 7 எல்லாத்தையும் எழுதணும். ஸோ ஆர்டர் பேராக எழுதுங்க. So 1, 2 and 1, 3 and 1, 5, அடுத்து 1, 7. அடுத்து 2வால் இந்த 2, அடுத்து 3, அடுத்து 5, அடுத்து 7. ஓகேவா? ஸோ அதை எழுதிக்கலாம். So 2, 2, 2, 3 and 2, 5 and 2, 7. ஓகேவா? அடுத்து 3க்கு அதே மாதிரி தான் 2ஓட எழுதணும், 3ஓட எழுதணும், 5ஓட எழுதணும், 7ஓட எழுதணும். ஓகேவா? ஸோ அதை எழுதிருங்க. ஸோ 3க்கு வந்து 3, 2 and 3, 3 and 3, 5 and 3, 7. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஏ கிராஸ் பி. அடுத்து பி கிராஸ் ஏ கேட்டிருக்காங்க. ஸோ பி கிராஸ் ஏ எழுதிக்கலாம். பி கிராஸ் ஏ என்னென்னா பியோட வேல்யூவை ஃபஸ்ட்டு போடுங்க, 2 3 5 7 கிராஸு ஏவோட value 1 and 2 and 3. So இதையும் நம்ம எழுதிக்கலாம். ஸோ இந்த 2வை இந்த 1ஓட எழுதணும், அடுத்து 2ஓட எழுதணும், அடுத்து 3ஓட எழுதணும். அதே மாதிரி தான் எல்லா நம்பருக்கும். ஸோ அப்படி எழுதிடலாம். So 2, 1, 2, 2 and 2, 3. அடுத்து 3, 1, 3, 2 and 3, 3. அடுத்து 5, 1, 5, 2 and 5, 3. அடுத்து 7, 1 and 7, 2 and 7, 3. ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இதுதான் இதோட ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் சம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். இறைவன் உங்கள் கல்வி அறிவை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும்.